ஏ வாயை மூடு நீ. மெம்பர் லைவ் மட்டும் போடுவேன் நான். போடலான்னு இந்த அதுக்குள்ள உனக்கு தெரியும் என்ன ஆச்சுன்னு. சந்தோஷ் ஹாய் சந்தோஷ். நீ எந்த ஊரு பாபா? நான் சென்னைங்க. நவனி ஹாய் நவனி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இன்னும் 2 நிமிஷம் தான் லைவ் முடிச்சுக்கலாம். ஆமாடா தங்க கட்டி.
மஸ்காராவை அரைச்சி என்ன பண்ணணும்னா வந்து நல்லா அடிச்சு அடிச்சு அடிச்சுட்டு அப்புறம் இப்போ வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
மைண்ட் வாய்ஸ் வெளியே கேட்க ஸ்டார்ட் ஆகுது கிருஷ்ணா.
என்ன போடாதுன்னா அரைச்சிட்டு பண்ணட்டுமா?
மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டீங்களா கிருஷ்ணா?
பண்ணட்டுமா?
புளியந்தோப்பா? அது எங்க இருக்கு? சென்னையில புளியந்தோப்புன்னு ஒரு இடம் இருக்கா?
நமக்கு சின்ன சின்னதாக இருக்குல்ல, அதை எடுக்கிறோம்.
முத்துசாமி பார்த்தா மாதிரியே பேசாதீங்க. பாலு வாப்பா தம்பி ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாடா தம்பி?
வந்து இது பண்ணிடலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்க லீவ்ல?
பண்ணிட்டு
ஓய் பியூட்டி, உன் கண்கள் மிகவும் வலிமையான மென்மையான, உன் உதடுகள் முத்து போன்ற, உன் பற்கள் வட்டமிடும், உன் முகம் சின்னதாக.
வந்து இது பண்ணிக்கலாம். அடுப்புல
ஐயையோ என்னங்க மைக்கேல் சொல்லிட்டே போறீங்க. சரி தம்பி. தெரியும்னா சரி, தெரியும்னா விடுங்க. தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? சரி ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க. உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. அட அதுக்கு சொல்லலை, உனக்குத்தான் சாங் பாடுனேன், உன் கூட தெரியாம பேசிட்டு இருந்தால அதுக்கு சொன்னேன்.
இது எடுக்கிறோம். எடுக்கிறோம், நல்லா எடுத்துக்கலாம்.
அப்படியா?
சுகர் எடுக்க போகிறோம். இதை இப்படி போட்டு இதை எடுத்துட்டு
அர்ஜுன் குட் மார்னிங். மாரிமுத்து ஹாய்ங்க. ஓ சரி சரிடா தம்பி, என்ஜாய் பண்றான். இந்த டீலாம் போட்டு பேசாதீங்கங்க சந்தோஷ். இப்பதான் 61 லைக் பார்த்தேன், அப்புறம் 58 காட்டுது.
ஓகேன்ட்டீங்க. சரி, நல்ல பையன். ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.
இந்த என்ன பண்ணிக்கலாம்?
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா, பாய் சொல்லாத, பேசு.
ஏன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வந்து செடி பிடிச்சி உள்ள போட்டுட்டு இருக்கேன்.
சரி ஓகே. சந்தோஷ் ஒழுங்கா பேசுடா. சரி ஓகேங்க. பாண்டி சரி ஓகேங்க, லைவ் முடிச்சுக்கலாம். ஈவினிங் 7 o'clock live வந்துருங்க. எல்லாரும் மறக்காம லைவ் வந்துருங்க. சாப்பிடுங்க, தூங்குங்க, பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. லீவ் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? ஐயோ நாகராஜ் நீங்களுமா? ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க, லவ்வர்லாம் சொல்லாதீங்க. நான்லாம் யாருக்கும் உங்களுக்குலாம் லவ்வர் கிடையாது.
அம்மா, நான் பேசு.
இதால்
நான் பேசு.
நிலவன், இதழ் நிலவன். ஆமா, ஆளாளுக்கு சொல்லிட்டே போங்க.
இதான் என்னோட வேலை.
நிலவன். சரி okay, bye, tata, take care. Evening 7 o'clock live வந்துருங்க. பாய். ஷார்ட்ஸ் பாருங்க, ஷார்ட்ஸ் நிறைய போட்டுருப்பேன். ஷார்ட்ஸ் பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே,
இதெல்லாம் அரைச்சிக்கலாம்.
பாய்ங்க.